வணக்கம். பெங்களூரில் வண்ணாரப்பேட்டை ஸ்ரீ பாலாஜி திரையரங்கில் சூப்பர் ஸ்டார் நடித்து வெளிவர இருக்கும் ஜெயிலர் 2, ஜெயிலர் 2 திருவிழா. வாருங்கள், காண்போம்.
வணக்கம் அன்பு உறவுகளே, இங்கு ஆயிரக்கணக்கான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ரசிகர்கள் கூடியிருப்பது எதற்காக என்றால், நாம் பிறப்பதற்கு முன்பும் சரி, பிறந்து இந்த வயதிலும் சரி, இதற்கு மேலும் சரி, உலகத்தில் உள்ள எத்தனை எத்தனை ஹீரோக்கள் இருந்தாலும் அத்தனை ஹீரோக்களுக்கும் நாங்கள் சிறுவயதாக இருக்கையில் ஒரு ட்ரெய்லர் என்று சினிமா திரையரங்கத்தில் வெளியிடுவார்கள். ஆனால் இந்த காலத்தில் நெட் வந்த பிறகு எல்லோரும் மொபைலில் தான் டீசர் என்று விடுவார்கள். ஆனால் அகில உலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் முதல் முறையாக உலகத்திலேயே டீசர் திரையரங்கில் வெளியிடப்படுகிறது. இந்த தமிழுக்கும் தமிழ் சினிமாவிற்கும் உலகெங்கிலும் கொண்டு சென்ற தமிழ் மக்களின் பெருமையை, தமிழ் சினிமாவை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். உலகத்தில் முதல் முறையாக இந்த டீசர் திரையரங்கில் வெளியிடுவது இந்தியாவிற்கும் பெருமை, தமிழர்களுக்கும் பெருமை, தமிழ்நாட்டிற்கும் பெருமை. நாங்கள் இங்கு பெங்களூர் மாநகரம் வண்ணாரப்பேட்டை ஸ்ரீ பாலாஜி திரையரங்கிலிருந்து ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ஒன்று கூடி இந்த மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் இந்த ஜெயிலர் 2 திரைப்படத்தை டீசரை காண வந்திருக்கிறோம். இந்த வீடியோ வாயிலாக உலக தமிழர்கள், ரசிகர்கள், தலைவரின் ரசிகர்கள், சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் அனைவரும் இந்த வீடியோவை கண்டுகளியுங்கள். வாருங்கள், டீசரை ஸ்ரீ பாலாஜி திரையரங்கில் காண்போம். வாழ்வரின் நாமம் வளர்க. ரசிகர்களின் காவலர்களின் ஒற்றுமைகள், சேவைகள்.
திரையரங்குக்குள் நுழைந்தோம், மகிழ்ச்சியில் மூழ்கினோம். காரணம், பொதுமக்களும் ரசிகர்களும் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களின் திரைப்படத்தை கொண்டாட்டமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், வாருங்கள், கொண்டாடுவோம், மகிழ்வோம். Jailer 2 டீசரை கொண்டாடி மகிழ அனைவரும் திரளாக திரண்டு வந்திருக்கிறார்கள், ரசிகர்களும் பொதுமக்களும். சூப்பர் ஸ்டார் என்றாலே மகிழ்ச்சி தான், மகிழ்ச்சி என்றாலே சூப்பர் ஸ்டார் மக்கள் தலைவர் தான். பாருங்கள், Jailer 2 teaser இன்னும் வெளிவர இல்லை, அதுக்குள் இப்படி ஆரவாரமாக கொண்டாட்டம். இன்னும் டீசரை காண்கையில் இன்னும் ஏராளமான கொண்டாட்டமாக இருக்கும். வாருங்கள், பார்ப்போம். மக்கள் தலைவரை பற்றி தன் மனதில் இருக்கும் ஆசைகளும் அன்பையும் வெளிக்காட்டி பேச வேண்டும் என்று ரசிகர்கள் பேசுகிறார்கள். ஆனால் இந்த கூட்டத்தில் கூச்சலாக இருப்பதால் அவர்கள் வார்த்தை வெளிவர முடியவில்லை. என்ன செய்வது? அவ்வளவு ஒரு ஆனந்தத்தில் ரசிகர்கள் மூழ்கி இருக்கிறார்கள். பாருங்கள். மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கியிருக்கும் மக்களும் ரசிகர்களும் இதை காண்பதற்கு கண்கள் கோடி வேண்டும். மன மகிழ்ச்சியோடு அனைவரும் துன்பத்தையும் துயரத்தையும் மறந்திருக்கிறார்கள். பாருங்கள், எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
அதெல்லாம் வச்சுட்டு இப்ப வேண்டாம்.
இந்த பொங்கல் நன்னாளில் ஜெயிலர் 2 திரைப்படத்தின் டீசர், ஜெயிலர் 2 திரைப்படத்தின் டீசரை காண்பதற்கு தன்னையும் மறந்து, தன் சோகங்களையும் துக்கங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் மறந்து மன மகிழ்ச்சியோடு மக்கள் தலைவரை நினைத்து சூப்பர் ஸ்டார் வாழ்க என்று கோஷமிட்டு அனைவரும் இந்த ஜெயிலர் டீசரை பொங்கல் பண்டிகையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. 2K kids என்னும் இளைஞர்களும் இக்காலத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் தலைவரை நேசித்துக் கொண்டிருக்கும் இளைஞர்களும் சிறு பிள்ளைகளும் கொண்டாட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், சூப்பர் ஸ்டார் என்றாலே அவர்களுக்குள் மனமகிழ்ச்சி, எனர்ஜி, அவ்வளவு ஒரு சந்தோஷம் பொங்குகிறது. பாருங்கள், மகிழ்ச்சியாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு இருக்கிறார்கள் பிள்ளைகளும். ஜெயிலர் 2 டீசர் வெளியீட்டு விழாவையொட்டி மக்கள் தலைவருக்கு மிகச் சிறப்பாக கேக்கு வெட்டி கொண்டாடி மகிழவும் கேக்குகளை பெரிதாக ஒரு கேக்குகளை ரசிகர்கள் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள். பொதுமக்களுக்கும் இந்த கேக்கு வெட்டி கொண்டாடி இனிப்பு வழங்கப்படும், மக்களுக்கும் மகிழ்ச்சி கொடுக்கப்படும். மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் வாழ்க வாழ்க என்று கோஷம் எழுப்பிக் கொண்டு இருக்கிறார்கள். பாருங்கள், ரசிகர்களின் ஆரவாரம், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தை பாருங்கள். பெங்களூரில் ரசிகர்களும் முக்கியமாக நிர்வாகிகளும் என்ன கூற வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் அதை கேட்பதற்கு முடியவில்லையே. காரணம், தலைவரின் கோஷங்கள் அவ்வளவு எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள் ரசிகர்கள், தலைவா தலைவா சூப்பர் ஸ்டார் வாழ்க என்று. ஆகையால் தான் நிர்வாகிகள் பேசுவது கூட நமக்கு செவி கொடுத்து கேட்க முடியவில்லை. மனதில் இருப்பதை ஆசைப்பட்டு தலைவரை பற்றி பேச வேண்டும் என்று வந்தாலும் பேசினாலும் மற்றவர் கேட்கும் நிலையில் இல்லை. காரணம், மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கியிருக்கிறார்கள். மக்கள் தலைவரின் ஜெயிலர் 2 திரைப்படத்தை காண்பதற்காக, அந்த ஜெயிலர் திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் டீசரை காண்பதற்காக மக்களும் ரசிகர்களும் மிக சிறப்பாக ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தான் மற்றவர்கள் பேசுவது நமக்கு கேட்கவில்லை. அந்த கரகோஷம், மக்கள் தலைவரை கோஷமிட்டு கூப்பிடுவதும் மிக சிறப்பாக இருக்கிறது.
போகும்போதும் ஒன்று, வரும்போதும் கடவுளோட ஆசீர்வாதம், தலைவரோட ஆசீர்வாதம், அனைத்து ரஜினி ஆசீர்வாதம் என்றும் எப்போ நல்லபடியாக இருக்கணும். ஃபேமிலியோட என்டர்டைனிங் இருக்கணும். தலைவர் ஒரே ஒரு கோரிக்கை சொல்லிக்கிறாரு, இந்த மாதிரி ஃபேமிலியை பாருங்க ஃபர்ஸ்ட், உங்களோட லைஃப்ல நல்லா இருக்கும். என்னை பார்த்தாலும் சரி, பார்க்கலனாலும் சரி, கடவுள் தான் ஃபேமிலின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஜெயிலர் 2 வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த மாதிரி ரெக்கார்டு வந்து இன்னொரு வாட்டி ஆகாது. ஒரு சரித்திரம். இந்த சரித்திரம் வந்து ஜெயிலர் 2 650 கோடி, 2 1 வந்து 650 கோடி, 2 வந்து 1000 கோடி டார்கெட். இந்த ரெக்கார்டு வந்து இன்னொரு வாட்டி கொண்டு வர முடியாது. யாரையும் வர முடியாது.
இன்னும் சற்று நேரத்தில் ஜெயிலர் திரைப்படத்தின் டீசர், ஜெயிலர் 2 திரைப்படத்தின் டீசர் வெளியாக உள்ளது. வாருங்கள், ஜெயிலர் 2 டீசரை நாம் காண்போம். இன்னும் சற்றே நேரத்தில் ஜெயிலர் 2 டீசரை காண்போம். முக்கிய நிர்வாகிகள் என்ன சொன்னாலும் மக்கள் தலைவரை பற்றி நல்லதை பற்றி நாம் கேட்க முடியவில்லை. காரணம், ரசிகர்களின் ஆரவாரம், கொண்டாட்டம், கரகோஷம் மற்றும் தலைவா தலைவா என்று கோஷமிடுவது நமக்கு நிர்வாகிகள் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்கவில்லை. வேதனைதான், வேதனையிலும் பரவாயில்லை, மகிழ்ச்சிதான்.
இந்த வருஷம் 50வது வருஷம் ஸ்டார்ட். 75 வயசு ரெக்கார்டு, 75, 50 இந்த மாதிரி வேர்ல்டு ரெக்கார்டு, 50 வருஷம் ஸ்விம்மிங் பூல் ரெக்கார்டு. இந்த ரெக்கார்டு வந்து யாரும் உரியடிக்க முடியாது, யாரும் பண்ண முடியாது. தாத்தா முப்பாட்டா எவன் வந்தாலும் 50 வருஷம் கிங் மேக்கர். இந்த கிங் மேக்கர் கிட்ட ஒருத்தர் கூட ஒரு முடி கூட ஒரு முடி. கிங்கு கிங்கு தான், என்னைக்கு பார்த்தாலும் கிங்கு கிங்கு தான். ஓல்டு கிங்கு, சினி ஃபீல்டுக்கு ஓல்டு கிங்கு, தமிழ் ஹிஸ்டரிக்கு ஒரு கிங்கு, தமிழ்நாடுக்கு அவரை கடவுளா வச்சுட்டாங்க. நாங்க அர்ப்பணிச்சிட்டோம் கடவுளா அவரை. இந்த மகான் கடவுள் என்று எப்போ நல்லா இருக்கணும். ஜெயின்.
உங்கள் கண்களுக்கு விருந்தாக இதோ ஜெயிலர் 2 டீசர்.
வங்கக்கடலில் நிலவி வந்த ஃபெங்கல் புயல் கரையை கடந்த நிலையில் மேலும் மற்றொரு புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று கோர முகத்துடன் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
என்னது மறுபடியும் சைக்ளோனா? நெல்சா, நம்ம வேணா திரும்பி கிளம்பி சென்னைக்கே போயிடலாமா?
சைக்கிளானே சென்னையில் தான் ஜி. அதனால தான் ஸ்டோரி டிஸ்கஷனுக்கு உங்களை கோவா கூட்டின்னு வந்திருக்கிறேன்.
ஜி, அங்க மக்கள்லாம் என்ன ஜி பண்ணுவாங்க நம்ம இல்லாம?
நம்ம இருந்தால் என்ன பண்ணுவாங்களோ அதே தான் பண்ணுவாங்க ஜி.
ஓஹோ, அப்போ ஓகே.
இது பெரிய தார், அப்படியே சைக்கிளோட சுற்றி தூக்கி போட்டுருவார்.
ஜி, உங்களுக்கு தான் நிறைய டைம் இருக்குல்ல ஜி, நம்ம ஏன் இந்த டிஸ்கஷன் ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு அப்புறம் வச்சுக்க கூடாது?
ஆஹா, உங்களுக்கு என்ன ஜி, வார வாரம் ஏதாவது ஒன்று ரிலீஸ் பண்ணுறீங்க. நமக்கு அப்படியா? கடைசியாக என் படம் வந்ததுக்கப்புறம் 5 புயல் வந்துச்சு, ட்ரம்ப் திருப்பி வந்துட்டாரு. Any time உலகம் வேறு ரிவர்ஸில் சுற்றுன்னு பேசிக்கிறாங்க மக்கள்.
okay okay okay, ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே சைலண்டாக மெடிடேட் பண்ணிட்டு யோசிப்போமா?
ஆ மாட்டியாச்சு. மெடிடேஷன் பண்ணி தானே ஆகணும்.
இது புயல்லே மாட்டிருக்கலாம்.
பண்ணி காலை கண்ணாடியில் என்னெல்லாம் தெரியுதுன்னு எட்டி பார்ப்போம். அப்பா ஷிட்.
மா
அப்பா ம்
காட் லவ் you.
பாருங்களேன், இது பாக்கெட்லேருந்து கீழே விழுந்தது கூட தெரியாமல் போயினுக்கிறாரு.
அப்
हुकुम, टाइगर का हुकुम.
பயங்கரமா இருக்கே நெல்சா, இதுவே பண்ணிடலாமே.
అర్థమైందా రాజా? हुकुम, टाइगर का हुकुम.
ஜெயிலர் 2 டீசரை பார்த்த மகிழ்ச்சியில் இதோ மக்கள் கூட்டம் திரளாக வந்து பேட்டியளிக்கிறார்கள்.
தலைவர் ஃபிலிம் வந்து 50 வருஷம், அவருக்கு 75 வருஷம். எங்களுக்கு இந்த படம் பார்த்து 100 வருஷம். எங்களை ரசிக்கிறதுக்கு யாரும் ஆளே இல்லை.
ஜெயிலர் 2 டீசர் வெளியீட்டு விழாவும் மற்றும் பொங்கல் நன்னாளில் நம் ரசிகர் சோலார் ரமேஷ் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். வாருங்கள் பார்ப்போம்.
அன்பு உறவுகளே வணக்கம்.
இவர் பெங்களூரு மாநகரம் அல்சூர் பக்கத்தில் இருக்கும் கம்மனஹள்ளியில் இருக்கும் ரஜினி சோலா ரமேஷ். இன்று மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து வெளிவர இருக்கும் Jailer 2 teaser release ஆன தினத்திலே இன்று இவருக்கு, சோலா ரமேஷ் அவருக்கு பிறந்த நாள். இங்கு கூடியிருக்கும் தலைவரின் ரசிகர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சோலா ரமேஷ் அவர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பான பிறந்த நாள் என்று தலைவர் ஆசீர்வாதத்துடன் இங்கு கேக்கு வெட்டி கொண்டாட மகிழ்ந்து இவருக்கு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். Happy birthday, happy birthday to you, Sola Ramesh. Happy birthday to you.
இந்த ஆண்டு பொங்கல் திருவிழா Jailer 2 டீசர் பொங்கல் திருவிழாவாக இருந்தது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.